வணக்கம். நல்லதே நடக்கும், அமோகமாக இருக்கணுங்க. சகல செல்வத்தையும் அன்னை ஆதிபராசக்தி அத்தனை பேருக்கும் கொடுப்பா, நிச்சயமாக கொடுப்பா, நல்லதை செய்வா. ஆனால் நம்ம எத்தனை சோகங்களை சந்திக்கிறோம், எத்தனை துயரங்களை சந்திக்கிறோம், எத்தனை வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அவமானம், கடன், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதாவது ஒரு நல்லது நடந்திருந்தால் நம்ம மனசு எவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நாமளாக நிம்மதியை தேடுறதா, நிம்மதி தானாக வருமா? யோசிக்கணும். இப்போ இந்த இடம் எத்தனையோ கிரக பயிற்சிகள்லாம் நடக்குது. கடந்த நேரத்தில் சனி பகவான் பயிற்சி அடைஞ்சார் திருக்கணித அடிப்படையில். ராகு கேது பயிற்சி அடைஞ்சாங்க, குரு பகவான் பயிற்சி அடைஞ்சார். இந்த பெயர்ச்சியெல்லாம் நடந்து நமக்கு ஏதாவது நன்மை நடந்திருக்கா? சரி சார், நன்மை நடக்கலை, என்ன பண்ணணும்? நன்மை நடக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? இதை தான் இப்போ நம்ம பேசுகிறோம். ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நம்ம வாழ்க்கையில் நம்மளால் முடியாதது முதல்ல எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட்டு நம்ம மேலே நாம் வைக்கணும். இதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சனி கொடுப்பார், குரு கொடுப்பார், ராகு கொடுப்பார், கேது கொடுப்பார், சனி கெடுப்பார், குரு கெடுப்பார், ராகு கெடுப்பார், கேது கெடுப்பார் அப்படின்னு நினைக்கிறத விட கொடுப்பதும் கெடுப்பதும் நானே. அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள். இது எல்லாரும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், யாரோட முடிவு? நம்ம முடிவு. ஒரு பயணம் ஒரு பேருந்தில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், யாரோடைய முடிவு? நம்ம முடிவு. எல்லாமே நம்ம முடிவு தானே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நல்லதை யோசிக்கிறோம். பாசிட்டிவை நிறையா யோசிக்கும் போது நல்லது நடக்குது. பேராசைப்படும் போது கெட்டது நடக்குது. ஆசையை விட பேராசை மோசமானது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் இந்த பேராசை வரும் பொழுது எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடும். அப்போ இந்த கிரகங்கள்லாம் பயிற்சி அடையும் போது நாம் எப்படி அதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக ஆக்கணுங்கிறது தான் முக்கியம். கிரகம் நமக்கு சப்போர்ட் ஆகுமாங்கிறது பார்க்காதீங்க, அதோடைய வேலை, கடமை. இந்த கிரக பயிற்சிகள் ஏன் இன்னைக்கு நம்மளை இந்த அளவுக்கு வாட்டுதுன்னு நினைக்கிறோம்? இல்லை, கிரகம் என்ன நினைக்குதோ அது மாதிரி நாம் நடக்கலை. நம்மளுடைய திங்கிங் கொஞ்சம் ஹைஃபையாக இருக்குது.
அப்போ அதனால என்ன பண்ணுறோம், சில சிரமத்தை அடைக்கிறோம். நேர் வழியில் போகும்பொழுதும் பொறுமையாக போகும்பொழுதும் வெற்றி நம்ம பக்கம் இருக்குது. ஸ்பீடு எடுக்கும்போது நம்மளுடைய கையை மீறிடுது எல்லாமே. அவசரப்படும் போது எல்லாமே மீறிடுது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் நமக்கு சாதகமாகலை. இப்போ இந்த டைம் 4 கிரக பயிற்சி வந்திருக்கு, இப்போ சாதகம் ஆக்கணும். அப்போ என்ன செய்யணும்? ராகு, கேது, சனி, குரு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை நாம் ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு அப்படின்னு ஒரு பாட்டு வரும். மம்முட்டி சார், தேவயானி மேடம் நடித்தது. ரொம்ப அழகான பாட்டு இல்லையா? பார்த்துருப்போமே, எத்தனை பேர் பார்த்துருக்குறோம்? அதே மாதிரி தான் இந்த நன்றிங்கிற வார்த்தையே எல்லாருக்கும் சொல்கிறவர்கள் கும்பராசிக்காரர்கள். ஆனால் நன்றிங்கிற வார்த்தையை ஒரு பயிலும் கும்பத்தை பார்த்து சொல்ல மாட்டான். அதான் கும்பராசி. கும்பராசியை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு பகையாகவே தெரியும், எதிரியாகவே தெரியும், வன்மமாக தெரியும். அப்படிப்பட்ட உலகத்தில் தான் கும்பம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட கும்பராசிக்கு 4 கிரக பெயர்ச்சி. எல்லா பயிற்சியும் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம். இதில் என்ன 4 கிரக பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். எஸ், 4 பேரும் சளைச்சவங்க இல்லை, எல்லாம் பெரிய ஆளுங்க. ஆட்டி படைக்கக்கூடிய வல்லமை படைத்த 4 பேர் பயிற்சி ஆகியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு குரு. பா, ரொம்ப நாள் கழிச்சு சந்தோஷம் சார், கண்டிப்பாக சந்தோஷம் சார். வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கும் சார், கண்டிப்பாக நடக்கும் சார். வீட்டில் ஒரு மங்கள காரியம் கண்டிப்பாக நடக்கும், உங்கள் மனசுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதான் கும்பத்துக்கு குரு சொல்கிறார், நான் சொல்லலை. குரு என்ன சொல்கிறார்? நான் வந்துட்டேன் 5வது வீட்டுக்கு, நீ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்க, கண்டிப்பாக இந்த கும்பம் மட்டும் எப்படி தெரியுமா புண்ணியம் பண்ணும்? இருக்கிறவன்ட்டே கொடுக்காது, இல்லாதவனுக்கு கொடுக்கும். இதுதான் கும்பம். கும்பராசிக்காரங்களுடைய பெரிய பழக்கமே இல்லாதவனை பார்த்து அவனுக்கு கொடுப்பாங்க, கெஞ்சி கேட்கிறவனுக்கு அள்ளி கொடுப்பாங்க, பாவம் பார்த்து உதவி பண்ணுவாங்க. இந்த கும்பராசிக்காரவங்களால் உதவி வாங்கினவங்க எண்ணற்ற பேர்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த உதவியெல்லாம் செஞ்சதோட விளைவு இந்த குரு பெயர்ச்சி நீங்கள் ஆசைப்படுறது இப்போ நடத்த போகிறார். இந்த உதவி செய்யும் போது மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க, எவங்களுக்கு உதவி பண்ணாலும் அவன் ஏதாவது வாழ்த்துறானான்னு பார்க்கணும். நோட் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனால் வாழ்த்தை கேட்டு வாங்க முடியாது. அவன் சொன்ன வாழ்த்து இன்றைக்கி பலிக்கும். அதனால தான் நான் சொல்லுவேன், இது வரைக்குமே வாழ்த்து வாங்கலைனாலும் எல்லாரும் இந்த வாட்ஸ்அப்பு ஸ்டேட்டஸ்லலாம் குட் மார்னிங் மட்டும் பொதுவாக மெசேஜ் போடாதீங்க. தனிப்பட்ட முறையில் மெசேஜ் போட்டு வாழ்த்து வாங்குங்க. இல்லை டைரெக்டாக ஃபோன் பண்ணி பேசுங்க. அதை விட என்ன சார் வேலைன்னு கேட்பேன். சார் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சார், வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். 2 வாழ்த்து வந்துடுது ஃபோனில். குட் மார்னிங். இதில் என்ன இருக்குது? இவன் சொன்னா என்ன, சொல்லலைன்னா என்ன?
குட் ஈவினிங், குட் நைட்டு, என்னதுக்கு மெசேஜ்? அது இப்போல்லாம் யாரும் மெசேஜே பண்ணுறதில்ல. மெசேஜ் பண்ணி ஒரே அழுத்து எல்லாருக்கும் போய் சேர்ந்துடுது. அது காலையில் பார்த்தீங்கன்னா ஃபோனில் பார்த்தீங்கன்னா வெறும் படமாக வரும், நல்லதே நடக்கும்னு இருக்கும், இனிய காலை வணக்கம் இருக்கும், ஒரே சாமி படமாக இருக்கும். இந்த கேலரி அடைக்கிறதுக்கே நமக்கு ஒரு இப்போ 2 GB போயிடும். இது என்ன கடமை? இந்த கடமையெல்லாம் யார் கேட்டா? வேண்டாம். பிடிச்சவங்களுக்கு, உங்களுக்கு யார் உங்கள் கான்டாக்டில் நிறைய பிடிச்சவங்க இருப்பாங்க, நல்லவர்கள் இருப்பாங்க, ரொம்ப அபிமானவர்கள் இருப்பாங்க. ஒரு வார்த்தை டைரெக்டாக அவங்க பேரை சொல்லே, சார் வணக்கம் sir, Manikandan sir good morning, எப்படி இருக்கீங்க சார், நல்லா இருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷம் சார், அவ்வளோதான். எப்படி இருக்கும்? என் பேரை சொல்லிக்கிறாரு, என்கிட்ட தனிப்பட்ட முறையில் விசாரி, ஏன் இதை செஞ்சால் என்ன, அதே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. இதுதான் ஆசீர்வாதம். அப்போ நான் உங்களுக்கு ஏதாவது ரிட்டர்ன் பண்ணணும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், சார் சந்தோஷம் சார், நல்லா இருக்கேன் சார், உங்கள் மெசேஜை பார்த்தேன் சார், நல்லா இருக்கணும் சார், வாழ்த்துக்கள். ஒரு வாழ்த்து கிடச்சிருச்சு. இப்போ இந்த வாழ்த்து என்ன பண்ணும், இப்போ இது மாதிரி நேரத்தில் குரு இப்போ 5ல் வந்திருக்கிறதுனால நமக்கு பலத்தை கொடுக்கும், நமக்கு லாபம். இதுதான் டைமிங். இந்த குரு இப்போ என்ன பண்ணுவார், முன்னாடி பண்ண புண்ணியத்தெல்லாம் இப்போ கொடுக்க போகிறார். கல்யாணம், குழந்தை, சந்தோஷம், வீடு, சொல்லுவாங்க மாடு மனை, நல்லவர்கள் இருப்பாங்க, கெட்டவன் விலகுவான். அவ்வளோதான், கெட்டவன் விலகுவான், நல்லவன் இருப்பான், நல்ல உதவி பண்ணுவான். நீங்கள் பண்ண உதவிக்கு இன்றைக்கி உங்களுக்கு பலன் உண்டு. இது குரு தரார். சனி ரெண்டாவது வீடு, வாயை மூடிக்கிட்டு இருக்கு, இப்படியே இருங்க, தப்பே கிடையாது. கும்பராசிக்கு நான் ஒரே ஒரு சிம்பிள், அவ்வளோதான். எது பேசினாலும் பிரச்சனை வரும். பொண்டாட்டிகிட்ட பேசினா பிரச்சனை வரும், புருஷன்ட்ட பொண்டாட்டி பேசினா பிரச்சனை வரும், யார் கும்பமாக இருந்தாலும் சரி, எதிராட்டி யார்கிட்ட பேசினாலும் பிரச்சனை வரும். நீங்கள் சிம்பிளாக ஒரு ஒன்றுமே இருக்காது, ஒன்றுக்கு இல்லாத ஒரு விஷயம், அதை சொன்னால் கூட சண்டை வரும். பொண்டாட்டி கேட்பாங்க, வெண்டைக்காய் பொரியல் பண்ணவா முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணவான்னு கேட்கணும். இப்போ நீங்கள் சொல்லணும், கும்பராசியாக இருந்தால் வீட்டுக்காரர் ஐயா தங்கம் உனக்கு என்ன தோணுதோ பண்ணு, அந்த அம்மா விடாது. சொல்லுங்க, முட்டைக்கோசா வெண்டைக்காவா? நீங்கள் என்ன பண்ணணும், வெண்டைக்காய் முட்டைக்கோஸ் தான் இருக்குது நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான் செய்தி. இந்த முதல்ல சொன்ன பதில் வேஸ்ட்டு. இப்போ பாயிண்ட் புரியுதா? இதே மாதிரி தான் ஜென்ஸாக இருந்தாலும் லேடிஸாக இருந்தாலும் அதே தான். நீங்கள் ஒரு நகை வாங்க போகணும், ஏங்க நகை வாங்க வரீங்களா, நகை வாங்கி தரீங்களா கேட்கக்கூடாது. ஏங்க நகை வாங்க போவோம் வரீங்களா அப்படி கேட்கணும். நகை வாங்கி தரீங்களான்னு கேட்கக்கூடாது. அப்போ அவர் வீட்டுக்காரர் சொல்லுவார், வா போவோம் அப்படின்வார். ஏன்னா நீங்கள் கும்பம் கேட்டதுனால அவர் ஒத்துப்பார். இப்போ புரியுதா? இதே நீங்கள் தரீங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு இன்றைக்கி தான் அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்குது, வெளியில் போகிறேன் அப்படின்வார். சின்ன வார்த்தை சண்டையாக போயிடும். வாயில் ரொம்ப கவனமாக இருங்க ப்ளீஸ். கும்பராசிக்கு ஏற்கனவே நிறைய கெட்ட பேர் வருது, யாருமே நல்ல பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கும்பம் பண்ணுற நல்ல உதவிகளை எல்லாரும் மறந்துடுறாங்க. நான் கும்பராசிக்காரங்கள்ட்ட சொல்கிற ஒரே ஒரு, நீங்கள் பண்ணுற நல்லதெல்லாம் எல்லாம் மறந்துடுறாங்க.
அப்போ என்ன ஆகுது, நீங்கள் பேசுகிற வார்த்தையை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது இப்போ ரொம்ப நோட் பண்ணுவாங்க. நீ அப்போ சொன்னல, அந்த நிமிஷம் என்ன பேச்சு பேசுன்னு தெரியுமா அப்படின்னுவான். ரிவெஞ்ச். அதனால் பார்த்துரு. ரெண்டாவது இடம் வாக்கு வா பாச பேசாமல் வந்துடும். பே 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 முடிஞ்சு. ஏன் நமக்கு பேசிக்கிட்டு? இந்த 2019 யாரோ ஒரு புண்ணியமாக மாஸ்க்கு கண்டுபிடிச்சான், எடுத்து மாட்டிங்க. இப்போ கொரோனா வந்தால் தான் இல்லை, கொரோனா வைரஸ் அது உடம்பு பிரச்சனை, இந்த வைரஸ் மனசு பிரச்சனை. மனசு நிம்மதி இல்லாமல் போயிடுது யார்ட்டையாவது பேசுனா. வாயை முடிக்கிறதா நல்லது. ராகு பகவான், இது நான் சொல்லலை, சனி சொன்னார். ராகு ஜென்மத்தில் வந்திருக்கார். கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும், எதை எடுத்தாலும் கோபம் வரும். இந்த நேரம் தான் மற்றவன் பண்ணுற தப்பெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியும். வீட்டை பார்த்தா வீட்டில் என்ன தப்பு நடக்குது கண்ணுக்கு தெரியும். ஆஃபீஸில் பார்த்தா தப்பு நடக்கிறது கண்ணுக்கு தெரியும். நான்லாம் எப்படி வச்சு தான் தெரியுமாடா, ஏன்டா இப்படி வச்சுருக்கீங்க அப்படி கேட்க தோணும். நமக்கு பார்த்து கடுப்பாகும். நம்ம கஷ்டப்பட்டு முன்னேறி இருப்போம், வருத்தப்பட்டு முன்னேறி இருப்போம், ஒரு லட்சியத்தை கொண்டு வந்து அப்படி வச்சிருப்போம். நம்ம கஷ்டப்பட்டு உயிர் விட்டு சம்பாதிக்கிறேன்னு சொல்லுவாங்க, அப்படி வைப்போம். அதை செலவு பண்ணுறோன்னு கொஞ்சம் கூட எண்ணம் இருக்காது. அசால்ட்டாக செலவு பண்ணுவோம். பயங்கர வருத்தமாக இருக்கும், கேட்க கூட முடியாது, ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. சார் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன் சார், நானே 300 ரூபா காசுக்கு கஷ்டப்படுறேன், ஆனால் எங்கள் வீட்டில் பாருங்கள் சார், 300 ரூபா காசு அப்படியே அனாமத்தை செலவு பண்ணுறாங்க சார். சார் என்ன சார் செய்கிறது? பேசாத, கோவப்படாத, வருத்தப்படாத, கோபமும் படாத, வருத்தமும் படாத, ரெண்டுமே ஆபத்து. ஏன் தெரியுமா? ராகு கோபம் ஜென்மத்தில் இருக்கார், கோபம் கொத்தளிக்கும், வார்த்தையை விட்டுறாது. சனி வார்த்தையை விடாதங்கிறாரு, ராகு கோவப்பட வைக்கிறாரு. இதை விட ஸ்பெஷல் மேஜிக் என்ன தெரியுமா சொல்லுவாங்கல்ல, இதை விட என்ன இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குன்னு. கேது 7ல் வர்றார், வந்திருக்கார், 7th place. இது என்னன்னா, நம்ம ஏற்கனவே வாக்கியா தகராறு வீட்டில், நம்ம குடும்பத்தில் நான் இந்த கும்பராசி வீட்டில் உள்ளவங்களே ஒத்துக்க மாட்டாங்க, உங்களை அங்கீகாரம் பண்ண மாட்டாங்க. இதில் 7ல் வேற கேது வந்திருக்கும்போது ஏட்டிக்கு பூட்டி இருக்கும். ஸோ இப்போ இந்த 4 பேர்ச்சியும் அதில் குரு மட்டும்தான் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அது ஒரு சப்போர்ட் போதும், இந்த மூணையும் அடக்கிடலாம். இது என்ன பண்ணணும், இதை தான் சொல்கிறார். இப்போ குரு கேது என்ன சொல்கிறார், முதல்ல கேது சொல்கிறத கேட்டுக்கணும். நீ யாருக்கிட்ட பேசும்போதும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசு. ஒன்று, யாருக்கிட்டையும் ஃபிலாசபி பேசாத. ரைட். அவன் வந்து சேத்துல உழுவ போகிறான் ஒருத்தவன், அவனை நீ பார்க்குற, தம்பி சேத்துல உழுவ போகிற பார்த்து போன்னு சொல்லாத. உன் மனசாட்சிக்காக பார்த்து போடா தம்பி அப்படின்னு சொல்லு. ஏன்னா சேத்துலன்னு சொல்லிட்டு அவனுக்கு கோவம் வந்துடும். ஏன்னா உண்மை அது, அவனுக்கு உண்மை சொல்லக்கூடாது. ஆனால் அதே உன் மனசாட்சி ஒன்று இருக்க பார்த்துப்போ, அவ்வளோதான். இதை தான் கேது சொல்கிறார், பக்குவமாக பேசுங்க, பார்த்து பேசுங்க. ராகு சொல்கிறார், நீ கோவப்படுறதுனால ஒரு புண்ணியமும் கிடையாது. நீ கோவப்படுறதுனால நீ தான் அழப்போற.
அவங்க திரும்பி பேசுறத உன்னால் தாங்க முடியல. மற்றவங்கெல்லாம் வார்த்தையால் உன்னை அழிச்சு போடுறாங்க, உன் மனசை காயப்படுத்திடுறாங்க, சின்ன பண்ணமாக்கிடுறாங்க. ஆனால் நீ அது மாதிரி பண்ண முடியல, உன்னால் பேச தெரியல, பேசுனா நீ தப்பு தப்பாக பேசிவிடுற. அதனால் பேசாத. சனி, இந்த சனி என்ன பண்ணுறாரு? ரெண்டாவது வீடு, வார்த்தையில் அளவாக பேசணும், சட்டமெல்லாம் பேசக்கூடாது, ரூல்ஸ் பேசக்கூடாது. நான் இப்படி தான் இருக்கணும், தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்கிறது தெரியுமா அப்படிலாம் சொல்லக்கூடாது. தர்மசாஸ்திரம் என்ன சொன்னால் என்ன, எனக்கு இன்னைக்கு பூவா கிடைக்கணும், நீ என்ன சொல்கிற, இன்னைக்கு கருப்பா கருப்பு, இன்னைக்கு திங்கக்கிழமைங்க, அப்படியா திங்கக்கிழமை தான், இப்படி சொல்லிட்டு சிவனேன்னு போங்க. இதை தான் கிரகங்கள் சொல்லுது. இப்படி இருந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இதை தான் கிரகம் சொல்லுது. என்ன நேயர்களே, நான் சொன்னது எப்படி இருந்தது? இது மாதிரி தான் கிரகங்கள் நினைக்கிறாங்க. அது மாதிரி நாம் இனிமே பயணம் பண்ணா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் எந்த தோல்வியும் வராது. இந்த கிரக பயிற்சிகள் நம்ம வாழ்க்கையில் நல்ல தினசரி நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. என்றைக்குமே ஒன்றே ஒன்று தான், ஒரு நல்ல குரு கிடைத்து விட்டால் நம்ம வாழ்க்கை என்னைக்கு வெற்றியாகும். பல பல விஐபிகள்லாம் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவங்கெல்லாம் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா அவங்க பின்னாடி ஒரு விஐபிக்கு பின்னாடி ஒரு குரு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு பிளான் போட்டு தராங்க, இல்லைன்னா அவங்க விஐபியை தொடர முடியாது. யாரோ ஒருத்தவங்களுடைய பேச்சை ஒருத்தவங்க கேட்கும் போது தான் பெரிய ஆளாக முடியும். நம்ம வீடு ஒரு ஆணாக இருந்தால், அவன் குழந்தையாக இருந்தால், அடல்ட் ஏஜ் இளைஞனாக இருந்தால் அவனுடைய தாய் தந்தையருடைய பேச்சை கேட்கணும். அடுத்து குரு, அவங்க வாத்தியார் பேச்சை கேட்கணும். எந்த பாடத்தை என்ன தலைப்பில் எடுத்துக்கிறோமோ அந்த பாடத்தை சொல்லி கொடுக்கிறவருடைய அணுகுமுறை, அவருடைய பேச்சை கேட்கணும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனைவியுடைய பேச்சை கேட்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு குரு சிலபஸ். அதே மாதிரி பெண்ணாக இருந்தாலும் அதே தான். கல்யாணம் ஆனால் கணவனுடைய பேச்சை கேட்கணும். நமக்கு எல்லாமே புரியும், ஆனாலும் ஒரு சஜஷன், ஏங்க நான் இப்படி பண்ணலாமா, அங்கேயே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும், போகலாமா வேண்டாமான்னு. ஒரு எந்த பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்க, ஒரு முடிவெடுக்க போகிறீங்க, அப்போ ஒரு குருகிட்ட கேளுங்க. ஒரு நண்பன் கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவான், சொந்தக்காரவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க.
உங்கள் கணவனோ மனைவியோ உங்களுக்கு எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது, என்ன பேசுறது தெரியாமல் முழிப்பாங்க. அப்போ ஒரு குரு கரெக்டாக ஐடியா கொடுப்பார். அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறோம். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஐடியா இதுதான். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற முதல் செய்தி, என்ன நினைக்கிறேன், இப்போ இது வேணுமா, இந்த நேரம் வேண்டாம், இல்லை இந்த நேரம் வேணும், ஆனால் எதை ஆசைப்பட்டாலும் அது உனக்கு நடக்கும், ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லுவேன். இல்லை இந்த நேரம் கரெக்டாக இருக்க செய்யணுவேன், அவ்வளோதான். இந்த ஒரு வழிகாட்டல் இருந்தால் எல்லா கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த இறைவன் நமக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறார், நல்ல வழியை காட்டுறார், யாருக்கும் தோல்வி வராது. வாழ்த்துக்கள் பிளே Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.